கண்டிப்பாக இந்த மேடையில் ஏறின எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு thanks சொல்கிறது எங்களோட ப்ரொடியூசர் மாணிக்கம் சாருக்கு, அதுக்கப்புறம் எங்களோட டைரக்டர் ஆண்ட்ரூ சாருக்கு, முக்கியமாக இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு அளித்த விக்னேஷ் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. நிச்சயமாக சாருக்கு இது ஒரு பெரிய கம்பேக். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ அவரோட ஒரு சாங் வந்து பயங்கர ஹிட் ஆகி நம்ம மனசுலலாம் அப்படியே நிறைஞ்சிருக்கு. ஸோ அவர் எங்கள் மனசில் எப்போவுமே நிறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த படத்து மூலிமா இன்னும் அதை பாப்புலர் ஆக்கி விக்னேஷ் சாருக்கு ஒரு பெரிய பெரிய கம்பேக்காக இருக்குங்கிறத நான் ஆணித்தனமாக இதை நிச்சயமாக இங்கே சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட ஒரு கதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இந்தியன் கான்ஸ்டியூஷன் ப்ளஸ் வந்து டெமோக்ரஸி பற்றிய ஒரு கதை தான் இது. ஸோ இது ஒரு வார், அதாவது 2047 2047இல் இந்த வார் எந்த அளவுக்கு இருக்கும், இதோட நாட்டோட இந்த இந்த இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கதை தான். இந்த வார் வந்ததுன்னா இன்னும் 2047இல் ஒரு தேர்ட் வேர்ல்டு வாரை நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முக்கியமாக எடிட்டர் ப்ளஸ் விஷுவல் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பெரிய சேலஞ்சிங்கான ஒரு டீமாக அமைஞ்சது. அதை தாண்டி முக்கியமாக எங்கள் டைரக்டர் ஆண்ட்ரூ சார் இது ரொம்ப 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 தத்ரூபமாக இந்த படம் இருக்கணுங்கிறதுனால க்ரீன் மேட்டில் பண்ணவே முடியாது. ரொம்ப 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 கம்மியான சீக்வன்ஸ் மட்டும்தான் இந்த படத்தில் க்ரீன் மேட்டில் எடுத்திருக்காங்க. ஸோ நான் பண்ணது ஒரு சின்ன ரோல் தான். அந்த ரோலில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும்னு சொல்லி ஒரு காசாலலாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஃபாகு, சாண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால ரியல் சாண்ட், ரியல் டெசர்ட் இந்த மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான இடத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து நிஜமாவே ரொம்ப தத்ரூபமாக வேலை வாங்கினார் எங்கள் டைரக்டர். ஸோ அதில் நிறைய அந்த மண்ணெல்லாம் அடித்து மேலே இது பண்ணி கன் ஷாட்ஸு இதெல்லாமே நிறைய டீப் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இதில் பார்க்குறது எல்லாமே வந்து நிறைய க்ரீன் மேட் கிடையவே கிடையாது. ரியலிஸ்டிக்காக இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அதுவும் ரியலாக பண்ணியிருக்காங்க. ஸோ 2047ஓட அவுட்புட் என்ன அப்படிங்கிறத வந்து பயங்கர ஒரு வைப். நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட வைப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது நீங்கள் வீட்டில் பார்க்கக்கூடிய படம் கிடையாது. ஓடிடியை தாண்டி 100% இது எல்லாருமே இந்த எஃபெக்டை நீங்கள் பார்க்கணும். சவுண்டிங், ஆர்ஆர் ரெக்கார்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது எங்கள் படம் அப்படிங்கிறதுனால நாங்கள் அப்படியே பெருமையாக பேசிக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. உண்மையாகவே எல்லாருமே இதில் ரொம்ப தூய்மையாக வேலை பார்த்து அதோட அவுட்புட் கொடுக்கணுங்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு படம் தான் இது. I hope நீங்கள் எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் பார்த்து எங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் நிச்சயம் கொடுப்பீங்கன்றது தெரியும். ஸோ நிச்சயமாக அந்த என்டையர் டீம் இதில் ஒர்க் பண்ண எல்லா க்ரூக்கும் எங்கள் எல்லாரும் சார்பாகவும் நன்றி. இதை இனிமேல் நீங்கள் பார்த்து ரசிக்க போகிற ஆடியன்ஸ்க்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. மீண்டும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி. இங்கே இருக்கிற பெரிய பெரிய ஜாமவான்கள் உங்கள் நேரங்களை நீங்கள் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு நன்றி. So being a part of this movie I'm really so so happy. Thank you so much.
மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள். திரு வாசு முதல் அத்தனை இயக்குநர்களுக்கும் வணக்கம். சகோதரர் விஷால், my Mark Antony, அவரிருந்து இந்த குழு, இந்த நடிப்பு குழு, டெக்னிக்கல் குழு எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம் ஒரே ஒருத்தர் தான், the vision and confidence of director Andrew Pandian. அவருக்கு நீங்கள் பெரிய கைத்தட்டல் கொடுத்தாங்க. எங்கே இருக்காரு? இங்கே வாங்க சார். அவர் என்கிட்ட வந்து கதையை சொல்லும்போது, என்ன சார் இதெல்லாம் உங்களால் முடியுமா, இவ்வளோ பெரிய விஷன் சொல்கிறீங்களேன்னு கேட்டேன். அவர் பதிலுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஓரளவுக்கு அரகண்ட்டாகவே கேட்டார், இதெல்லாம் விடுங்க, 3 நாள் உங்களால் வந்து ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டார். கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார்னு பார்த்தா his vision was so big. அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அவர் ப்ரொடியூசர் மாணிக்கம் சார் அவர் வந்திருக்காரு. விக்னேஷ் சார், அவருக்கு ஒரு life time picture, please give him a big hand. He's coming back after long time. நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிண்டலாக சொல்கிறேன், ரொம்ப உழைச்சிருக்கார். ஆக்ஷன் சீனில் மட்டும் இல்லை, லவ் சீன்லேயும். ஸோ எல்லா விதமான இது வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா அடுத்த ஷோலாக இருந்தால. இது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் பாகுபலி அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். பாகுபலிங்கிறது அந்த 1000 காலத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொன்னாங்க. இப்போ 2040 இதுதான் இன்னும் கஷ்டம். Imagining what would happen 40 years லேட்டருங்கிறது அதை ரொம்ப அழகாக விஷுவலைஸ் பண்ணி first class camera team, special effects எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது இந்த படத்தில். நீங்கள் பார்க்கும்போது ஒரு மிஷன் இம்பாசிபிள் மேட்ரிக்ஸ் அந்த ஃபீலிங் கிடைக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது. நான் அவருக்கு ஸ்பெஷலாக நன்றி கொடுக்கணும்னா, கனவுல கூட கிடைக்காத பதவி எனக்கு கொடுத்துட்டார். Prime Minister of India in 2040. Never can I become that, I hope to. And இன்னொரு இவருடைய மைய கருத்து தான் என்னை ரொம்பவும் கவர்ந்தது. நீங்கள் அதை பற்றி சொல்லணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது பாரபட்சம் இல்லாமல் எழுதுகிற பத்திரிகைகளை சொல்கிறேன், ஊடகங்களை சொல்கிறேன், இந்தியாவோட progress in the world is fantastic, we are going somewhere. Netaji கனவு கண்ட இந்தியா வந்துட்டு இருக்கு. அவர் சொல்ற கருத்து என்னன்னா, 2040 இந்த படத்தில் இந்தியா தான் இந்த உலகத்தின் வல்லரசுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கார். அந்த பெருமைக்கே ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். எல்லா ஆர்டிஸ்டும் நல்ல ஆர்டிஸ்ட். என்ன Thalaivasal Vijay done an extraordinary role இது. என்னோட சாருகேசிலையும் பிரமாதமாக பண்ணியிருக்கார் அவர். John Vijay, Suresh, all of them, the heroine. எனக்கு இந்த படத்தில் பிரசிடெண்ட்டாக அவங்க லேடி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் ரொம்ப அளவாக யூஸ் பண்ணார். பட் அவர் அதிகமாக யூஸ் பண்ணது ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் அண்ட் அவருடைய விஷுவல் எஃபெக்ட்ஸ். இதை வச்சு தான் இந்த படம் யங்ஸ்டர்ஸை ரொம்ப கவர் பண்ணும். நம்மளை மாதிரி இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற வயதானவர்களுக்கும் இந்த படம் பிடிக்கும். இது மிகப்பெரிய அமோக வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, இந்த நேரத்தில் இது ஒரு சினிமா ஃபங்க்ஷனாக இருக்குங்கிறதுனால நமது ஆத்ம நமஸ்காரங்களை நம்மளை விட்டு பிரிந்த மாபெரும் நடிகை சரோஜா தேவி அவர்களையும் ஒரு நிமிடம் நினைத்து கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கவும். பட் I think இன்னைக்கு காலையில் தான் நான் திருப்பதிலேருந்து வந்தேன். நீண்ட நாள் ஒரு ஒரு வவ் வந்து நடந்து ஏறணும் அப்படின்னு. அது ஏறி தரிசனம் முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில் வந்து, அதனால தான் தாமதம். Sorry Andrew and the whole crew. Red Rose, Vignesh, Andrew, Santhosh, the hero, the director and the music director. But அந்த வெர்ஷனில் ஒரு சின்ன சேஞ்ச் ஒன்று இருக்கும். Santhosh will be the hero of the film அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். ஏன்னா இந்த படத்துக்கு தேவையான என்ன விஷயங்களோ அந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் விக்னேஷ் என்னுடைய ரொம்ப நீண்ட நாள் நண்பர். A very big comeback for him, a man who never says give up. So அந்த ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஒரு what you call passion and towards film and film making. கதை சொல்லும்போது, சார் ஒரு 3 நாள் ஒர்க்கு தான் சார் இது, பட் நீங்கள் தான் மெயின் ஆன்டகானிஸ்ட் அப்படின்னாரு. ஸோ அந்த லுக்கு எப்படி நம்ம கொண்டு வரலான்னு நான் I just sent a still to Andrews. பார்த்துட்டு we figured out. அது பார்த்தா வந்து இது வரைக்கும் நான் என்னுடைய 32 வருட சினிமா வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு கெட்டப் நான் பண்ணதே கிடையாது. எனக்கே என்னை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. Definitely it's a futuristic film, theatrical experience தான் இது வந்து. You will enjoy it. இப்போ எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி, not in OTT or not in TV. So wishing all the best to the whole crew, YGM sir, அதுக்கப்புறம் சுரேஷ் and then John Vijay and everyone, the whole crew. We had a wonderful setup and Ajay Ratnam. ஒரே ஒரு விஷயத்துல என்னன்னா, ஆண்ட்ரூ வந்து is a wonderful pre ப்ரொடக்ஷனில் அவர் வந்து அவர் பண்ண விஷயங்கள் வந்து படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப கொஞ்ச நாட்கள் தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் இண்டிவிஜுவலாக. பட் படத்தில் பார்த்தா அது வந்து எந்த சீனில் எந்த டயலாக் எப்படி வரணும், because it's a universal subject, talking about economy, talking about world powers and other things. Wonderful job, Andrew, and all the best and God bless you, the whole crew, for the success of this film. Thank you very much.